இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பாதாள சாக்கடையில் அடைப்பு, வீட்டில் விஷவாயு கசிந்து மூன்று பேர் பலி, புதுச்சேரியில் சோகம். விஷவாயு கசிந்து மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம் விசாரணைக்கு முதல்வர் உத்தரவு. உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவிப்பு. கோடை விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறப்பு. பள்ளியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் தீவிரம். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறை சென்றபோது விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சார்ந்த இரண்டு பெண்கள் உள்பட மூன்று பெண்கள் உயிரிழப்பு. இரண்டு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரை சேர்ந்தவர் செந்தாமரை. இவர் இன்று காலை தனது வீட்டில் கழிவறை சென்றுள்ளார். கழிவறை சென்ற சிறிது நேரத்தில் விஷவாயு தாக்கி மயக்கம் போட்டு கீழே விழுந்துள்ளார். இதனை அறிந்த அவரது மகள் காமாட்சி செந்தாமரை மீட்க செல்லும் போது அவரும் விஷவாயு தாக்கியதில் திடீரென மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அலறல் சத்தத்தை கேட்ட காமாட்சியின் மகள் பாக்கியலட்சுமி சென்று பார்க்கும் பொழுது அவரும் மூச்சு திணறி கீழே மயங்கி விழுந்துள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உடனடியாக மூன்று பேரையும் மீட்டனர். இதில் செந்தாமரை மற்றும் அவரது மகள் காமாட்சி ஆகியோர் கழிவறையிலேயே விஷவாயு தாக்கியதில் இறந்துவிட்டனர். மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மயங்கியிருந்த பாக்கியலட்சுமி உடனடியாக மீட்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த பக்கத்து வீட்டை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி செல்வராணி மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகிய இருவரும் விஷவாயு தாக்கியதில் மயக்கமடைந்தனர். இதில் செல்வராணி உயிரிழந்து விட்டார். பாலகிருஷ்ணன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கழிவறையில் அடுத்தடுத்து இரண்டு பேர் இருந்தது குறித்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலில் இருந்து கசிந்த விஷவாயு வீடுகளில் உள்ள கழிவறை மூலமாக வெளியேறியதால் இரண்டு பெண்கள் உயிரிழந்த நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் மக்களை உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேறுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். தொடர்ந்து அப்பகுதிக்கு நகராட்சி ஊழியர்கள் அந்த கழிவுநீர் வாய்க்காலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கழிவறை சென்றபோது ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பெண்கள் விஷவாயு தாக்கி இறந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வாட்டி நடக்குது இந்த லெட்டின் பிரச்சனை, நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல மூணு உயிர் போய்க்குது. அது போனதுனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா?
ஏன் செய்ய மாட்டீங்க? அது மட்டும் இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க.
இந்த ப்ராப்ளம் எத்தனை நாளாக்கா இங்க இருக்குது?
நாங்க எல்லாம் போய் சொல்லி சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு பத்து பாஞ்சு பேரா போய் ஒன்னு டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல. வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எடுத்து வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்?
இந்த தவறுக்கு யார் தான் காரணம்னு சொல்றாங்க?
தவறுக்கு யாரு காரணம்னா இது ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சி ஆண்டவங்க தான் காரணம். மக்களை கேட்டிருக்கணும், மக்கள் பாதிப்பை பார்த்துருக்கணும். நம்ம பாதிப்பை மட்டும் பார்க்க கூடாது.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் ஒரு சிறுமி உட்பட இரண்டு பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து சம்பவம் நடந்த இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினர். மேலும் அந்த பகுதி முழுவதும் கிருமி நாசினிகள் தெளித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் லட்சுமி நாராயணன், விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதே சமயத்தில் விசாரணை நடத்தி விரிவான ஆய்வு செய்து உரியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறும்போது, புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியின் போது பல்வேறு இடங்களில் விஷவாயு பரவி வருவதாக பலமுறை புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த புகாரின் மீது நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடவடிக்கை எடுத்திருந்தால் தற்போது மூன்று பேர் இறந்திருக்க மாட்டார்கள் என்று புகார் தெரிவித்தார்கள். இறந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இரண்டு பேர் வந்து இறந்ததாக ஒரு தகவல் இருக்குது. இது வந்து ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம். என்ன ப்ராப்ளம்ன்றதை வந்து நம்ம துறை ரீதியாக வந்து ஒரு விசாரணைக்கு போட்டுருக்கோம். கலெக்டர் வந்து ஒரு விசாரணை பண்ணுவார். இங்கே இருக்கிற உடனடியாக இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு தங்குமிடத்துக்கு வேறு மாற்று இடத்துல தங்கணும் சொல்லிட்டு இந்த என்ன பிரச்சனைன்றதை நாங்கள் பார்க்குறோம். அதாவது அந்த மேனுவல்லாம் திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையா இல்லை மெயின் ரோடில் இருக்கிற பிரச்சனைன்றது இதை வந்து இந்த என்கொயரி முடிஞ்ச பிறகு தெரியும். நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து அதில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் இவ்வளவு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன காரணம், எப்படி வந்திருக்குன்றதெல்லாம் வந்து துறை ரீதியாக வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதை உடனடியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, இமீடியட்டாக வந்து ஏதாவது மெயின் ரோடில் பைப் மாற்றணுமா அல்லது அந்தந்த வீட்டு உள்ளே இருக்கிற அந்த இதில் வந்து அந்த முறையாக அது எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்களான்றதில் செக் பண்ணிவிட்டு அதுக்கான ஏற்பாடை நம்ம வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
அதிகாரிகள் மீது ஏதோ.
புதுச்சேரியில் பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட விஷவாயு வீடுகளில் உள்ள கழிவறைக்கு பரவியதால் மூன்று பேர் உயிரிழந்தனர். இதில் உயிரிழந்த இரண்டு பெண்களுக்கு தலா ரூபாய் இருபது லட்சமும் சிறுமியின் குடும்பத்தினருக்கு ரூபாய் முப்பது லட்சமும் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறையில் பரவியதால் கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் காமாட்சியின் மகள் பாக்கியலட்சுமி ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே விஷவாயு வெளியேறிய புதுநகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களை போலீசார் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி வெளியேற்றினர். தொடர்ந்து உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் அடைப்புகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தலைமையில் அதிகாரிகளுடன் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, பாதாள சாக்கடை இணைப்பு கொடுத்ததில் தவறு நடந்துள்ளதாகவும் இதுகுறித்து அனைத்து பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட்ட இடங்களிலும் ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், உயிரிழந்த தாய் மகளுக்கு தலா இருபது லட்சமும் உயிரிழந்த சிறுமி குடும்பத்திற்கு ரூபாய் முப்பது லட்சமும் நிவாரணம் அரசு சார்பில் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார்.
ஏற்படக்கூடாதுன்றதுல அரசு கவனத்தோடு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அது தேவையான அதாவது எல்லா இடத்தையும் பார்க்க சொல்லியிருக்குது. புது நகரில் முழுமையாக பார்த்து அது மாதிரி இருந்தாங்கன்னா அதை சரி செய்ய சொல்லியிருக்கோம். அந்த இணைப்பு கொடுத்தெல்லாம் சரி செய்ய சொல்லியிருக்கிறோம். இந்த இப்போது இந்த மூணு பேர் நம்ம இதில் இறந்துருக்கிறாங்க. உண்மையை வருத்தப்படக்கூடிய ஒன்று. அதில் அந்த இரண்டு பேருக்கு வயதானவங்க, ஒருத்தவங்க ஐம்பத்தஞ்சு, ஒருத்தவங்க எழுபத்தஞ்சு வயசு உள்ள
பாஞ்சு வயசு சிறுமி.
இறந்துருக்காங்க. பதினஞ்சு ஒரு பெண்ணு படிக்கிற பொண்ணு இறந்துருக்குது. அந்த இரண்டு பேருக்கும் இருபதாயிரம் இருபது லட்சம் நம்ம அரசு நிவாரணமாக கொடுக்கின்றது. அந்த பெண்ணுக்கு, படிக்கின்ற அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்தாருக்கு ரூபா முப்பது லட்சம் நிவாரண உதவித்தொகை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. இது உடனடியாக அந்த குடும்பத்தாருக்கு வழங்கப்படும். இருபது இருபது லட்சம் இருபது லட்சம் சிறுமிக்கு முப்பது லட்சம்.
சிறுமிக்கு
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் புனரமைப்பு மற்றும் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் பேருந்து நிலையத்தின் உள்ளே பேருந்துகள் வந்து செல்வது மிகவும் சிரமமாக உள்ளது. மேலும் பொதுமக்கள் வந்து செல்வதற்கும் பெரும் சிரமமாக உள்ளது. ஆகையால் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்க ஏதுவாக புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைப்பது குறித்து பல ஆலோசனைகள் மற்றும் பல கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இறுதியாக பேருந்து நிலையம் மாற்றுவது சம்பந்தமாக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
ஆலோசனையில் பேருந்துகள் வந்து செல்வதற்கு ஏதுவாக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் பொதுமக்களுக்கு ஏற்றவாறு உள்ளதா எனவும் மற்றும் சுத்தமான குடிநீர், சுகாதாரமான கழிப்பறைகள் சரியான முறையில் அமைக்கப்பட்டுள்ளதா மற்றும் பொதுமக்களுக்கு ஏதுவாக நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் தனியார் பேருந்துகள் மற்றும் அரசு பேருந்துகள் பேருந்து நிலையத்தில் வந்து செல்வது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. ஆலோசனையில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் செல்வம், ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன், புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உருளையன்பேட்டை காவல் நிலைய அதிகாரிகள், மின்துறை உதவி பொறியாளர் ஜேம்ஸ் மற்றும் புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள், தமிழக அரசு போக்குவரத்து துறை பிரதிநிதிகள், புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள், மேலும் புதுச்சேரி தனியார் பேருந்து உரிமையாளர் நலசங்கத்தை சேர்ந்த சங்க நிர்வாகிகள், புதிய பேருந்து நிலைய கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் என பலர் கலந்து கொண்டனர். வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பேட்டை வாழி மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் புதிய மகா மண்டபம், மூன்று நிலையுள்ள ராஜகோபுரம், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர் சுவாமிகளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டு மேலும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் புதிய ராஜகோபுரம் திருப்பணிகளை முடித்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை புதன்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு நேற்று காலை ஆலயத்தில் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், மாலை வாஸ்து சாந்தி, ரக்ஷா பந்தனம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை ஹோமம், பூர்ணாகுதி, மகா தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் வாழப்பட்டாம்பாளையம் கிராமவாசிகள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இரவு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை விசேஷ சந்தி மூன்றாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல், பூர்ணாகுதி, மகா தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் வாழப்பட்டாம்பாளையம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். சர்க்கிள் டி பாண்டிச்சேரிக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி சர்க்கிள் டி பாண்டிச்சேரிக்கு கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் நடைபெற்று புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த நிலையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளப்பின் தலைவர் சதானந்தன், துணைத் தலைவர்கள் லட்சுமிபதி, சிவகுமார், செயலாளர் பிரகாஷ், இணை செயலாளர் சுந்தர், பொருளாளர் கனகராஜ், டென்னிஸ் பிரிவு செயலாளர் மேத்யூஸ் ஆரோக்கியசாமி, உட்பிரிவு செயலாளர் ஸ்ரீராம் பிரசாத், கிளப் சர்வீஸ் முத்துராஜ் மற்றும் குழு உறுப்பினர்கள் சரவணன், அமலோர் ஆகியோர் சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர்.
புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்க உள்ள நிலையில் வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் மீண்டும் துவங்கப்பட இருந்த நிலையில் வெயிலின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பானது ஜூன் பன்னிரண்டுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. இதனிடையே நாளை பள்ளிகள் திறக்கப்படும் உள்ள நிலையில் வகுப்பறை, பள்ளி வளாகம், பள்ளியில் உள்ள தண்ணீர் தொட்டிகள் உள்ளிட்டவைகளை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். மேலும் நாளை புதிதாக பள்ளிக்கு வரும் மாணவர்களை வரவேற்க பல்வேறு ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்து வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றதையொட்டி உருளையன்பேட்டை திமுக சார்பாக அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிட்டு அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனை அடுத்து அவரை கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதி திமுக சார்பாக தொகுதி பொறுப்பாளர் கோபால் தலைமையில் திமுகவினர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கத்தை சந்தித்து பூங்கொத்து வழங்கி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பாதாள சாக்கடையில் அடைப்பு, வீட்டில் விஷவாயு கசிந்து மூன்று பேர் பலி, புதுச்சேரியில் சோகம். விஷவாயு கசிந்து மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம் விசாரணைக்கு முதல்வர் உத்தரவு. உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவிப்பு. கோடை விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் திறப்பு. பள்ளியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் தீவிரம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.